Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் உள்ள புகழ்பெற்ற 6 கோவில்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில். சென்னையில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்றாகவும் சென்னை நகரின் அடையாளங்களில் ஒன்றாகவும் விளங்குவது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில். இக்கோவிலில் சிவபெருமான் கபாலீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். பக்தர்கள் இவரை பாசமாக கபாலி என்றே அழைக்கின்றனர். தாயார் கற்பகவல்லி. இக்கோவில் பல்லவ மன்னர்களால் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. தமிழகத்தில் உள்ள மிக பழமையான கோவில்களில் இதுவும் ஒன்று. இக்கோவிலில் மார்ச் மாதம் 12 நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவ விழா மிகவும் புகழ்பெற்றதாகும். 2. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில். சென்னையில் உள்ள பெருமாள் கோவில்களில் மிகவும் புகழ்பெற்றது திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி கோவில். சென்னையில் உள்ள மிகவும் பழமையான கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். அழகிய வண்ணமயமான கோபுரம் இக்கோவிலின் தனி சிறப்பாகும். பெருமாள் மீசையுடன் காட்சி தரும் ஒரே திருத்தலம் இது மட்டும்தான். இங்கு மூலவர் வெங்கடகிருஷ்ணன் தவிர நரசிம்மர், ராமர், வராகர் ஆகியோருக்கும் தனி சன்னதிகள் உள்ளன. வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள் வெங்கடகிருஷ்ணனுக்கு மிகவும் உகந்த நாட்கள் என்பதால் இந்த நாட்களில் இக்கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும். 3. அஷ்டலட்சுமி கோவில். கடற்கரையில் அமைந்த மிக முக்கியமான கோவில்களில் ஒன்று அஷ்டலட்சுமி கோவில். சென்னையில் உள்ள மிக அழகான கோவில்களில் இதுவும் ஒன்று. பழமையான இந்த கோவிலில் 8 விதமான லட்சுமிகளையும் ஒரே இடத்தில் தரிசிக்க முடியும். 4 நிலைகளாக அமைக்கப்பட்டுள்ள இக்கோவிலில் முதல் தளத்தில் ஆதிலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி ஆகியோரையும், இரண்டாவது தளத்தில் மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவையும் தரிசிக்கலாம். மூன்றாவது தளத்தில் சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி, கஜலட்சுமி சன்னதிகளையும், நான்காவது தளத்தில் தனலட்சுமி மட்டும் தனியாக காட்சி தருகிறார். 4. ஸ்ரீ காளிகாம்பாள் கோவில். சென்னை பாரிமுனையில் தம்புச்செட்டி தெருவில் அமைந்துள்ளது மிக பழமை வாய்ந்த புகழ்பெற்ற அதே சமயம் பக்தர்களால் மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாக கருதப்படும் ஸ்ரீ காளிகாம்பாள் கோவில். இக்கோவில் கிபி 1640ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. போர்ச்சுகீசியர்களின் ஆட்சி காலத்தில் சேதப்படுத்தப்பட்டு பிறகு மீண்டும் புனரமைக்கப்பட்டு புது பொலிவு பெற்றது. கருவறையில் வீற்றிருக்கும் அன்னை காளிகாம்பாள் மிக கம்பீரமாகவும் அதே சமயம் சாந்தமே வடிவமாகவும் காட்சி தருகிறாள். 5. வடபழனி ஆண்டவர் கோவில். சென்னையில் மற்றொரு அடையாளமாக விளங்கக்கூடியது வடபழனி முருகன் கோவில். முருகன் மீது கொண்ட பற்றின் காரணமாக பக்தர்கள் இந்த கோவிலை வடபழனி ஆண்டவர் கோவில் என்றே அழைக்கின்றனர். 1890களில் ஓலைக்கூரை கொட்டகையில் உருவாக்கப்பட்ட இக்கோவில் பிறகு பக்தர்களின் ஆதரவால் ராஜகோபுரத்துடன் கோவிலாக அமைக்கப்பட்டது. மூலவர் பழனி முருகன் காலில் பாதரட்சையுடன் காட்சியளிக்கிறார். ராஜகோபுரத்தில் கந்தபுராண காட்சிகளும் கிழக்கு கோபுரத்தில் 108 பரதநாட்டிய நடன அசைவுகளும் அமைக்கப்பட்டுள்ளது இக்கோவிலின் தனிச்சிறப்பாகும். 6. மருதீஸ்வரர் ஆலயம். சென்னை திருவான்மியூரில் அமைந்துள்ள மருதீஸ்வரர் ஆலயம் வங்கக்கடலை ஒட்டி கடற்கரையில் அமைக்கப்பட்ட சிவன் கோவில்.
275 பாடல் பெற்ற சிவத்தலங்களில் இதுவும் ஒன்று. 7ஆம் நூற்றாண்டில் அப்பர் மற்றும் திருஞான சம்பந்தர் ஆகியோர் தங்களின் பாடல்களில் இக்கோவிலை பற்றி பாடியுள்ளனர். 11ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்ட இக்கோவில் 1 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. 7 நிலை கோபுரங்கள், பெரிய குளம் ஆகியன இக்கோவிலின் தனி சிறப்புகளாகும். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து விடுபட இக்கோவிலுக்கு வந்து வழிபடுகிறார்கள். இந்த 6 கோவில்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த கோவில் எது என்பதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.